ஆ பேசுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு நல்லா கிராண்டாக பண்ணி விட போகிறோம் மேக்கப்பு. நானும் தங்கச்சி பண்ண போகிறோம். அதான் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக்லாம் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணி முடிச்சாதான் சொல்லுவாங்க. எப்படி இருக்கும்? அதை வெளியே சொல்றீங்க.
இதோ பாருங்க மேக்கப்பு. இது வந்து எங்கள் அக்கா சைடு, இது வந்து எங்கள் சைடு. மூக்கு தான் கோடு. வாங்க.
சவுண்டா பேசுங்க, அப்பதான் கேட்கும். என்னென்ன இருக்குன்னு காட்டுங்க.
எவ்வளோ கிளாரிட்டி இருக்குது.
ஃபவுண்டேஷன்,
இங்க வச்சிங்க பக்கத்துல.
ஐ ஷேட்,
அங்க காட்டுங்க, தெரியுதா?
லிப்ஸ்டிக், பொட்டு, ஐலைன்,
இங்க காட்டுனீங்க தான் தெரியும், அங்க காட்டுனீங்கன்னா எப்படி தெரியும்?
ஐப்ரோக்கு சீவத்துக்கு.
சரி ஓகே, பண்ணும்போது அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு பண்ணுங்க. பாத்துங்க முகத்தை ஒரு வாட்டி நல்லா பாத்துங்க. இப்பதான் மேக்கப் பண்ண போறாங்க. பண்ணி முடிச்ச உடனே எப்படி இருப்பாங்க.
Colour colour eyeliner, colour colour eyeliner. முதல்ல நான் ஃபவுண்டேஷன் போட்டுக்கலாம் வாங்க.
இவங்க இது இவங்க கிட்ட கொடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, கொடுப்பாங்க.
வர மாட்டேங்கிறாங்க.
நீங்க கேட்டாதான் கொடுப்பாங்க.
ஃபஸ்ட்டு இதான் போட்டு
அப்படியா? அதெல்லாம் ஜூம் பண்ணி எடுக்க மாட்டாங்க.
பாருங்க.
மூஞ்சி கிட்டலாம் வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து அமெரிக்கா கேமராமேன்.
மூக்குலையோ வச்சிருக்கேன். சைடு போட்டாங்க.
எல்லாம் பார்டர்ல வந்து கோடு பார்த்துருப்பீங்க. இந்த இராணுவ வீரர்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நிற்பாங்க முள்வேலி போட்டு. இந்த பார்டர் கோடை பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்க, அந்த பார்டருக்குள்ள என்னென்ன பிரச்சனை வர போகுதுன்னு மட்டும் பாருங்க.
எந்தில வரா பாருங்கப்பா. எந்தில எது வர?
இந்த மேக்கப் இப்போ தானே நீங்கள் பார்க்குறீங்க புதுசாக. ஆனால் இந்த மேக்கப் பண்ணுறது எனக்கு டெய்லியும் பண்ணுவாங்க. டெய்லியும்னா டெய்லியும் அதுக்குன்னு பண்ண மாட்டாங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி அப்பப்போ அப்பப்போ பண்ணுறாங்க. அவங்களுக்கு எப்போ மூடு இருக்கோ ரெண்டு பேரும் வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு இந்த பக்கம் ஒரு ஆள், இந்த பக்கம் ஒரு ஆள், இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ முடி மொட்டை அடிச்சதுனால முடி இல்லை, இல்லைன்னா அதை வேற வாரி தலையை வாரி அங்கே ஒரு குடுமி போட்டு அதுக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணுவாங்க. பாருங்க ஃபைனல்ல பாருங்க எப்படி இருக்கு.
கண்ணு நல்லா கொடுங்க, நல்லா கொடுங்க. எங்க அக்கா அழகா பண்ணுவா. இன்னும் கொஞ்சம் அசிங்கமா பண்ணுவா. லைட்டா போதும். கண்ணு திறந்தா கண்ணு திறந்தா
கண்ணை திறங்கப்பா, கண் திறங்க, கண்ணை திறங்கப்பா. இங்க பாரு, எனக்கு எப்படி அழகா அப்படியே இருக்கு. கண்ணை திறங்க.
இவர் வந்து மயக்கத்துல படுத்துன்னு இருக்காரு இப்ப.
கண்ணை திறங்கப்பா, கண்ணை திறங்க.
ஏன் கண்ணு உள்ள போய் போட போறீங்களா?
ஆ, அதான். இப்போ ஐ ஷேட் போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன போட்டீங்க? சொல்லவே இல்லை, சொன்னீங்களே.
ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபவுண்டேஷன் போட்டேன்.
நானும் ஃபவுண்டேஷன் தான்.
லிப்ஸ்டிக் எடு.
எப்படி இந்த ரெண்டு பாதிக்கும் ஒரே கலர் வைக்க போறீங்களா, இல்லை இந்த பாதி ஒரு கலர் இந்த பாதி ஒரு கலரா?
ஒரே கலர் நான் லைட்டாக போடுவேன்.
ஆன் பண்ணிட்டேன், கம்முனு இருங்க.
இது வந்து சாந்தம் அது மேக்கப் எல்லாம்.
கண்ணை திறங்கப்பா. ஷூஸ் வரும் வந்து வந்து போகுது. ஏன்?
ப்ளூவா ஸ்கின்னா பிளாக்காப்பா? அப்பா.
நீங்க தான் பார்த்து போகணும். அங்க சொல்லுங்க ஆடியன்ஸ்.
ஆடியன்ஸ் தான் என்ன கலர் சொல்லுவாங்க.
நீங்க கமெண்ட்டை சொல்லுங்க. ப்ளூ ஐலைனா, பிங்க் ஸ்கின் ஐலைனா, இல்லைன்னா பிளாக் ஐலைனா நீங்க தான் கமெண்ட் சொல்லணும்.
கண்ணை பாருங்க, கண்ணை அழகா பண்ணியிருக்கணும்.
அடுத்த வாட்டி பண்ணும்போது சொல்லிட்டு நான் பண்ணுவேன்.
பாருங்க, எங்க அக்கா ஒன்றும் பண்ணவே இல்லை. பா, அந்த வச்சுட்டு கண்ணை திறந்தீங்கன்னா உங்க கண்ணு ஃபுல் பேக் ஆயிடும். அதனால கண்ணால மூடிட்டே தான் இருக்கணும்.
திரும்புங்களா தான் டைட்டாக பண்ணுங்களா?
இதுதான் ஐலண்ட் வரல. சரி, இது லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். கிறிஸ்பி திறந்து மூடிட்டே இருக்கு. பா, வேணாம் வேணாம்,
என்ன மாதிரி போட்டுங்க.
ஒழுங்காவே போடலடி. அதாடி
பரவாயில்ல பரவாயில்ல.
இது வச்சுட்டேன்னா இதை எப்படி போடுவேன்?
நல்லா போடுவேன்.
இப்போ திறக்க சொல்லுவா, கண்ணை திறங்கப்பா. ஓகே.
கண்ணெல்லாம் எரியுதுங்க.
இப்போ ஆடியன்ஸ்க்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆடியன்ஸுக்கு அப்படி சொல்லக்கூடாதா? கண்ணெல்லாம் போட்டு எரியுது. இந்த மேக்கப்லாம் போட்டு எதுக்கு அப்படி ஒரு அழகு பெண்களுக்கு?
அதானே அழகா இருக்கும்.
விறு விறு விறுவிறுன்னு எரியுது.
எங்களுக்கு தானே அப்ப எங்களுக்கு தானே அப்படி இருக்கும்.
நீங்க எப்பனா ஒரு நாள் பண்ணுங்க.
அப்படியே உங்களுக்கு மட்டும் இருக்கும்.
அது ஐ ஷேடோ எடு, ஐ ஷேடோ எடு.
இது காஞ்சதுக்கு அப்புறம் போட்டுச்சு.
அப்படியே போட்டுருக்கேன்.
இதுதான்.
கண்ணை திறக்காதீங்க.
காட்டுங்க, என்னென்ன கம்பெனி யூஸ் பண்றீங்க, என்ன போடுறீங்க என்னன்ட்டு
இங்க பாருங்க, ஐப்ரோ போடணும்.
இது வந்து ஐ ஷேடோ.
ஐ ஷேடுவா?
நான் ஐ ஷேடோ நான் வந்து லைட்டாக தான் போடுவேன்.
ஐ ஷேடு வந்துச்சு.
எனக்கு அவ்வளோ ஐ ஷேடோ வந்து பிடிக்காது.
அப்பா, நீங்கள் இதை அழிச்சாலும் நீங்கள் சோப் நிறைய போட்டு தேய்ச்சாதான் 2-3 வாட்டி தேய்க்கணும் கலர். ஓகே, அடுக்கு மூடி.
லைட்டாக கண்ணை திறங்க, லைட்டாக கண்ணை திறங்க, கண்ணை திறங்க.
போடுறாங்கன்ட்டு. ம்.
நான் இங்க நாங்கள் பாருங்க, நான் எவ்வளோ இங்கே அழகாக போட்டிருக்கேன்னு. உங்கள் அக்கா ரொம்ப இங்க பாருங்க.
அது உதட்டெல்லாம் காட்டுறாங்க, உதட்டு, கண்ணு, மூக்கெல்லாம்.
இங்க பாருங்க, நான் எவ்வளோ அழகாக போட்டிருக்கேன். இவ எவ்வளோ ஐ ஷேடு எவ்வளோ போட்டிருக்காரு.
Shut up your mouth. மட்டும் பண்ணுறது எது அதை எடுத்துக்கணும்.
எது எது ஐ ஷேட் போட்டுக்கலாம்.
நிறுத்தி வை, நிறுத்தி வை. நிறுத்தி வச்சிருமா.
ஐலண்ட் இல்லை.
சரி, இதை முதல்ல மூடு.
ஐலண்ட் கொடு.
என்கிட்ட இல்லை.
அப்ப அந்த இது எங்க? ஏன் அது இருக்கு கலர் கலர் ஐலண்ட் ஆட்டது ஓடு.
கையிடு.
ஏய்.
பொட்டு மட்டும் நான் நம்ம ரெண்டு பேருக்குமே வச்சிடுறேன் நடுவில். ஓகே.
நான் தான் இப்போ போட்டேன்.
நான் வைக்கிறேன்.
ஆஹா, நான் தான்.
அடுத்த வீடியோவில் நீ வை. ஐலண்ட். நிறைய அந்த ஐலண்ட் பாக்ஸ் இந்த நான் பாக்ஸ், சின்ன பாக்ஸ்.
நிறை.
எச்சி பேய் மாதிரி வச்சிருக்க. உன் கண்ணு ஒன்று. ஏப்பா லைட்டா காயுதுப்பா.
எந்த சைடு நான் வைக்கிறேன்? எந்த சைடு?
மூக்குத்தி நான்.
ஏய், என் சைடு நான் வைக்கிறேன்.
ம்ஹும்.
ஓகே பாபா, கையன.
மூக்குத்தி.
நான் என் சைடு வைக்கிறேன், நான் என் சைடு வைக்கிறேன்.
என் சைடு வேணாம். மூக்குத்தில வைக்கிறப்பா.
அது எப்படி படிக்கிறது?
இருங்கப்பா, ரோஸ் பவுடர் போட்டுக்கலாம்.
வேறு யூடியூப்லேயே இந்த வீடியோ தான் நம்பர் 1ல் வந்து நிற்க போகுது. இதுக்கு எல்லாம் மில்லியன் சொல்லுவாங்கள்ல, 170 மில்லியன், 200 மில்லியன்ட்டு, அது எல்லாத்துக்கும் மேலே இதுதான் வந்து நிற்க போகுது பாருங்கள். நம்பர் 1ல் வந்து நிற்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க. யூடியூப்லேயே நம்பர் 1 அதிகமாக வியூஎஸ் பெற்றது எந்த வீடியோ அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ தான் இருக்க போகுது. யூடியூப்காரங்களே மெர்சலாக போகிறாங்க, என்னடா இந்த வீடியோ இவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்றது. அது காரணம் இவங்க ரெண்டு பேர்கிட்ட டேலண்ட்டு தான்.
ஃபினிஷ் முடிச்சிட்டேன்.
ரோஸ் பவுடர்லாம் யாருமே போடல. இருமா.
நான் வச்சுக்கிறேன்.
பா.
முடிஞ்சுதா? இதை பாருங்க, இந்த டைமில் நான் எழுந்தா கூட விட மாட்டாங்க. பாருங்க, இப்படிதான் இருக்கும். அசைய கூட கூடாது.
பா, பொட்டுனா ஒரு பொட்டு தானே இருக்கணும்.
முடிஞ்சுதா?
இங்க ஒரு பொட்டு, இங்க ஒரு பொட்டு இருக்கிறப்பா.
எதான வெய்ய.
நடுவுல.
இது மட்டும் லைட்டாக சொதப்பி முடிஞ்சிடுச்சு. உடண்டி.
சரி, ரொம்ப குட்டியா வச்சிருக்கேன். வாவ்.
வெயிட் வெயிட், சின்ன ஷார்ட் மேலே வைக்கிறேன். முடிஞ்சிடுச்சு.
இது முடியல, அதுக்குள்ளே முடிஞ்சு.
வச்சுட்டே போகிறேன்.
ஓகே, இது என் சைடு, இது எங்க அக்கா சைடு. இந்த ரெண்டுத்துல எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகான் டச் பண்ணுங்க. Bye guys, see to all.
Bye friends.
இது வந்து
என் சைடு.
இது
எஜ்னா.
இது எஜினா சைடு, இது நிரஞ்சனா சைடு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க, யாரு நல்லா பண்ணியிருக்கான்றது.
யார் பெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுங்க.
ஓகே, யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸு, யாருக்கு செகண்ட் ப்ரைஸுன்ட்டு பார்த்துங்க.
ஆஹா, ஃபர்ஸ்ட்
உங்களுக்கு இந்த மாதிரி மேக்கப் பண்ணணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, இவங்க பண்ணி விடுவாங்க.
கண்ணை நல்லா தரங்க.
எங்கிட்ட வாங்க மேக்கப் பண்ணோன்னா இதே மாதிரியே நாங்களும் பண்ணி விடுவோம்.
எங்க அம்மா கிட்ட மேக்கப் பண்ணிக்கோங்க, அவ்வளோ அழகா பண்ணுவாங்க.
ஆ,
தங்கச்சி பண்ணி விட்டது எங்க அம்மா தான்.
பாய். ஐயோ, முடி வரல, முடி வரல,
பாய்.
எனக்கு முடி வரல.
ஆ.
சரி.
பாய்.